ஒரு ஒழுக்க சூத்துல ஐயா வரான்டா தேவையாவே.
அப்படியே விரல விட்டு நோண்டி எடுத்துருவான். சூத்துல உள்ள பீயெல்லாம் வந்து நோண்டுறல.
ம் நான் ஏற்கனவே பீ வராம தான் டக்குனு மூஞ்சில பென்றுவான். சரி.
காலைல அம்மா சிலேபி குட்டி திரும்ப பிடிச்சவங்க கார்த்திக் விஜய் பாதி வாங்கிட்டு விட்டான். என்ன நரம்பு புண்டி அம்மா நீட்டு விட்டா என்ன சீரிய மாட்டோங்க.
ம்
ஐயா போயா.
எல்லாம் அவன்கிட்ட கொடுத்துருவோம் வச்சுருக்கீங்களா? எதுக்கு அவன் வாங்கிட்டு போனான்? ஆ.
நரி பூண்டியும் அந்த பூண்டியும் கௌதாரி பூண்டியும் இருக்குன்னு.
ஏ பொட்டா புண்டா
சீக்கிரம் போய் சாஜா இருக்கிறான் வேற.
பொண்ணு விட்டு இல்லையா? ஒழுக்க வலைய கட்ட வேண்டியதானே கொண்டு போய்.
கட்டினா அது என்ன ஆகும்? எதில் மாட்டினாலும் அத்துட்டு ஓடிடும். பூண்டியை போட்டு பிடிச்சாலும் பிடிச்சிட்டு ஓடிடும். அது
ஏய் இதை போடுறா, எடிட் இல்லைடா, அங்கே போடுறா.
அது என்ன கொத்து போட்ட?
மண்டையை போடுறா.
என்னத்தை கொத்து போட்ட மாட்டோம்?
மொத்தம் ஒழுக்கு கண்டிப்பாக ரெண்டு கிலோ ரெண்டாது. இங்கே இதில் வச்சு வரலாம் பாருங்க.
ரெண்டரை கிலோ இருக்கும்.
வேறு சும்மா அகலம் பாரு.
என்ன என்னத்தை கொத்து போட்ட மாட்டோம்?
பக்கத்தில் வர ஒரு குட்டி மீதி போடுறா மயிறு. இதெல்லாம் எடிட் பண்ண முடியாது.
எவ்வளோ மேஞ்சது அன்னைக்கு?
வேறு
சிலேபி குட்டியாக இருக்கும் அது.
இது எந்த இடம்? மண்ணு விட்டியா?
ஏப்பா ஆமாம், அதெல்லாம் மீனை பிடிக்கல. இல்லை மீனை பிடிக்கலடா.
கொட்டார் கூட்ட மாதிரி.
ம் அது மீனை பிடிக்கல. அதில் நானே போய் வருஷம் கணக்காது. நானும் இதுவும் ஒரு வாட்டி நானே இது சட்டி குரங்கு ஒரு வருஷம் போய் பிடிச்சோம். அதோட முடிஞ்சிட்டு.
வாடா மீன் போட்டு கூப்பிட்றோம், வர மாட்டான். பிள்ளையில உட்காந்து
ம் இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் வந்தது அது.
அது மாதிரி அங்கே மாந்தோப்பில் உட்காந்துருந்தது. இன்னைக்கு இல்லை, அன்னைக்கே கூப்பிட்டான்.
ம் ம்
உனக்கு போன் வந்துட்டுக்குள்ள
ம்
போன் வந்துட்டு
தூண்டி எடுத்துட்டு போட போறான்டா. இதுக்கப்புறம் ஆ ஊ ஏன்னு கத்துவான்.
புரியல. நான் சொல்லிட்டான் சொல்லிட்டான் ஃபோன் அடிச்சு. எனக்கு எப்போ
இப்போ கார்த்தி ஒன்றா கார்த்தி ஒன்றா இப்போ ஒன்றா ஆந்தே கிடைக்கிறதெல்லாம் ஆந்தி
வச்சு நீ வச்சுக்க
நிஜமில்ல இல்லை போய் சொல்லு.
கட்டப்பில்ல
அவன் உட்காந்துருக்கான் இருக்கும் போன் வச்சு அவன் போய்
எப்போ அடிச்ச?
எப்போ எப்போ அடிக்கல? காலைல அடிச்சேன். அன்புக்கு முன்னாடி நான் அடிச்சேன் மணி முன்னாடி.
எங்க காலைல எழுந்ததே எட்டரை மணி, எட்டு மணி, எட்டரை மணி.
எவ்வளோ புண்டே பிடிச்சி அன்பு வச்சு காலைல அடிச்சேன். அன்புக்கு முன்னாடி நான் அடிச்சேன் மணி.
எங்க காலைல எழுந்ததே எட்டரை மணி.
அவன் நான் கார்த்திகிட்ட கல்லாம கார்த்தி வந்து அவன் கொஞ்சம் பிரச்சனை இருக்கு. ஐயோ அனுசு
ஓகே பர்ஃபெக்டா.
எங்க டெக்னாலஜியா?
இதில் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்க வேண்டியதுதான்.
டெக்னாலஜியா?
புள்ளி கடை போட்டு வைப்போம்.
ஒரு
யாருக்கும் பேர் எடுத்து போடு.
நாக்காமச்சா இருக்கு.
ஓடு நாங்க தான் இருக்கோம்.
எல்லா பூச்சியும் இருக்கு போடு. அக்காம்பூச்சி, பெரிய பூச்சி, சின்ன பூச்சி.
இந்த பூச்சை பூச்சை இப்படி வளையும், இப்படி வளையும். ரெண்டு கிலோ மீன் தான் மாட்டிக்கணும். பிடிச்சிட்டான்.
இருந்தா குடுறா.
ரெண்டு கிலோ
இங்க
வளர்க்கல இதுதான். ஏ நாங்க பிடிச்சி போட்டான். ஓனர் என்ன பண்ணாரு?
If you're a small content creator, use this sound to gain at least one hundred new subscribers.
வரியா வரியா
Don't believe me? Try it. If you're a small content
எங்க சிரிக்கிட்டு வரியா? ஒரு அந்த நீ ஒண்ணு வைஃபை ஆன் பண்ணி போட்டு கிழங்கு.
வைஃபைல தான்டா இருக்கு.
நெட் ஆஃப் பண்ணிடப்பா.
எந்த இதை?
இதுல
இதில் லைட் போய் போட்டு போகிறேன்.
ம் கொத்து வா.
புள்ளட்டி பாருங்க மக்களே, அண்ணன் பிடிக்கிறான் பாருங்க. அண்ணனை பாருங்க. பெண் கூந்தல் பாருங்க மக்களே. பந்துலு பந்துலு ஒன்று வந்துட்டு புல்லட்டி. ஏ நான் தான் பிடிப்பான். மணி அண்ணன் டிரைவர் மக்களே
பார்க்க மாட்டான்டா கூட பார்க்கும்போது பார்த்தீங்களா?
பாருங்க மக்களே, சிலேபி மக்களே பாருங்க.
ம் இது
ஏங்க
ம்
நைட்டில் போட்டு வைக்கிறதுக்கு.
ம் இப்போயே நைட்டுக்கெல்லாம் வேலையை இப்பயே போட்டு இப்பயே பிடிச்சி
பெண் கூந்தல் புதுமை. சர்க்கரை சர்க்கரையை பாருங்க மக்களே, சர்க்கரையை பாருங்க. கிழங்கு மக்களே, ஒரு சர்க்கரை கிழங்கு.
உனக்குன்னா இது எனக்கு
பறையாங்குளம் உனக்கா? பாழ் வைக்காது எனக்கு என்றால் பறையான்குளம் உனக்கு.
யார் யார் தாண்டா கம்பெனியில் இருக்காங்க?
எல்லாருக்கும் மக்கா.
ஆனால் பேப்பர் போட்டாங்க,
லைவ் பிடிப்புல
ஆ பேப்பர் போட்டோம் எல்லாம் திரும்ப வந்து சேர்ந்துட்டான்.
பேப்பர் போட்டாங்க
புல்லட்டி எப்படி லைவ் புடியே?
ஏன்
எல்லாம் கிழங்கு ரூட்டு இதாயிட்டுல, பெருசாயிட்டுல. ரூட்டு எவ்வளோ பெருசாயிட்டு, கடை எவ்வளோ கடை வருது ஒரு நாளைக்கு. எவன் எவன்லாம் பேப்பர் போட்டான்னா அவன் அவன் இதாகிட்டான். எல்லா டிஎஸ்சியும் அப்படியே தான் இருக்கானு. எவனையும் போல. ராம்பிரசாத் மட்டும்தான் வேலையை விட்டு போயிட்டான். அவன் வேலையை விட்டு போகல, வேலையை விட்டு போக சொல்லிட்டாங்க.
இந்த லைவ் அப்படியே பாக்கெட்டில் வச்சுக்க.
நீங்கள் என்ன பண்ண போறீங்க மக்களே?
அவர் முக்கியமான ஒரு இடத்துக்கு போனோம். அப்படி
யார் அது? ஏ நானே ஆ நானும் வருவேன்.
நீ போட்டுரு. நீ ஒரு மயிரும் வரணும். வெறுப்பாயிட்டு அடிக்கணும்.
ஆ நானும் வரேன்.
உட்காரு, பருப்பெல்லாம் பார்த்துக்கலாம்.
நீ என்ன ஊருக்கு போறப்பா? நானு
உட்காரு.
நானும் வருவான். சனியா சனியா சக்கபக்கல் சனியா லில் எந்த வகை கூறு சக்கரவள்ளி முக்கியமான புரண்டு விட்டு எடுத்துட்டு போகுது.
எத்தனை ட்ரிப்பு மீன் பிடிச்சிருக்கேன். மீன் பிடிச்சதுனால தான் எங்களுக்கு போட்டு போனேன்.
ஐயா என்கிட்ட ஆன்ஸ் இல்லை, தயவு செய்து வராத. அப்புறம்
தீவனம் வாங்கி உனக்கு பாதி வேலை கொடுக்கலாம்.
அந்த ஐநூறுரூவா கொடு, நான் நீ ஆன்ஸ் வாங்குறப்ப நான் தரேன்.
வாங்கி கொடுத்தே இல்லை பண்ணிடுறேன். நான்
இல்லை எனக்கு இதுதான் பிடிக்காது, ஏன் வாங்கி வச்சுக்கலாம். இப்போ இருக்கிற நேரத்தை கிடைக்க மாட்டேங்குது.
அதுக்கு தான் அதுக்கு தான் அங்கே அதுக்கு தான் தூண்டி மீன் பற்றி உனக்கு
நீங்கள் ஆன்ஸ் கொடுங்க, மயிரை கொடுங்கன்ட்டு உயிரை வாங்குறீங்க. நான் இதான் அந்த பிடிக்க மந்
யாரா நீ ஆன்ஸ் ஒரு நாள் ஆன்ஸ் வாங்கிக்க ஒரு நாளாச்சும்
ஐயா நான் உன்கிட்ட வாங்கி போடுறேன்னா நீ ஏன் என்கிட்ட கேட்குற?
ஏன் என்கிட்ட வாங்குறீங்க?
வாங்கி போட்டதே இல்லை, ஒரு தடவை தான் வாங்கி போட்டிருக்கியா?
ஒரு ட்ரிப்பு வாங்கி போட்டேன். அப்போ இப்போ காலையில் வாங்கி போட்டா எனக்கு அதுக்கு உள்ள நட்புக்காக நான் வாங்கி போடுறேன்.
நட்பு சரி சரி அம்மா சரி மணியாரன்
உனக்கே வருது.
நான் உங்கள்கிட்ட ஆன்ஸ் கேட்குறேண்ணா, நான் கேட்குறேண்ணா சொல்லு.
ம் சரி ஓகே.
என்னது?
ஆன்ஸ் யார்கிட்ட நான் கேட்குறேண்ணா. சரி நான் மட்டும் வரேன் உட்காந்துருக்கேன்.